அலையன்ஸ் பன்னாட்டு இயக்கம் கோவை மாவட்டம் 250 S சார்பாக விருது வழங்கும் விழா கோவை இருகூர் பகுதியில் உள்ள சிட்மா ஹாலில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முதல் நிகழ்வாக அலையன்ஸ் மாவட்ட PRO alliance உறுதிமொழியை வழங்கினார். அலையன்ஸ் குமார் வரவேற்புரை வழங்கினார். அலையன்ஸ் தலைவர்கள் S. Rajendran, J. Saravanan, T. Srinivasan ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். அலையன்ஸ் குணசேகரன், சுந்தரம் ராஜேஷ்குமார், சௌந்தரராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பன்னாட்டு முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் விஜயகுமார், தர்மராஜ், அலையன்ஸ் கணேசன், வேணுகோபால் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாவட்ட ஆளுநர் அலையன்ஸ் என். ராஜன் தலைமை தாங்கினார். தொடர்ந்து அவர் பேசுகையில் 2024 மற்றும் 25 ஆம் ஆண்டில் எங்கள் மாவட்டத்தின் சார்பில் அனைத்து கிளப் மாவட்டத்தின் சார்பில் 1520 சேவை திட்டங்களை சிறப்பாக செய்துள்ளனர். குறிப்பாக நித்திய அன்னதானம் மற்றும் நிரந்தர சேவை திட்டமாக இருகூர் பஞ்சாயத்தில் ரூபாய் 9 லட்சம் மதிப்பிலான அங்கன்வாடி கட்டிடம் திறப்பு விழா இந்த ஆண்டு சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மாவட்டத்தில் சிறப்பாக பணிபுரிந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக அலையன்ஸ் பன்னாட்டு தலைவர் அலையன்ஸ் சி. பாலச்சந்திரன் கலந்து கொண்டு 2024-25 ஆண்டு சிறப்பாக பணியாற்றிய அலையன்ஸ் உறுப்பினர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் அலையன்ஸ் பன்னாட்டு இயக்கம் கோவை மாவட்டம் 250 S அனைத்து கிளப் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். அலையன்ஸ் குமார் மற்றும் மாணவர் சங்க செயலாளர் சச்சிதானந்தம் ஆகியோர் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். ஈதல் இசைபட வாழ்தல் அதல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்பது வள்ளுவம். அதைத்தான் அலையன்ஸ் இயக்கம் பெருவாரியாக செய்து கொண்டிருக்கிறது. அலையன்ஸ் ஆண்டு என்பது ஏப்ரல் 1 தொடங்கி மார்ச் 31 முடிவடைவது. அந்த வகையிலே இந்த ஆண்டு நாளைய தினமுடன் முடிவடைய இருக்கிறது. நான் என் ராஜன் 250 S மாவட்டத்தின் ஆளுநராக இருக்கின்றேன். ஓராண்டு முடிவிலே நாங்கள் இந்த சிறப்பாக பணியாற்றிய அனைவருக்கும் அங்கீகாரம் அளிக்கும் விதமாக அவார்டுகளை வழங்கி கௌரவிப்பதற்காக இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த ஆண்டு முழுவதும் மிகச்சிறப்பாக பல்வேறு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களையெல்லாம் கௌரவிப்பதற்காக எங்களது பன்னாட்டு அலையன்ஸ் தலைவர் மரியாதைக்குரிய பாலச்சந்திரன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். கூட்டு மாவட்ட தலைவர் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ராஜேந்திரன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். கூட்டு மாவட்டத்தின் முதல் துணைத் தலைவர் பாசத்திற்குரிய நண்பர் சரவணன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். பன்னாட்டு இயக்குனர் இந்த மாவட்டத்தின் சாசன ஆளுநர் சீனிவாசன் அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். இந்த மாவட்டத்தின் முதல் துணை ஆளுநர் நாளை தினம் நாளை மறுநாள் ஆளுநராக பதவியேற்கின்ற குணசேகரன் அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். இரண்டாம் துணை ஆளுநர் தேர்வு
ராஜேஷ்.
அன்பிற்குரிய ராஜேஷ்குமார் இங்கே வந்திருக்கின்றார்கள். முதல் துணை ஆளுநர் தேர்வு சுந்தரமண்ணா அவர்களும் இங்கே இருக்கின்றார்கள். பல்வேறு குழு தலைவர்களும் முன்னாள் ஆளுநர்களும் இங்கே இருக்கின்றார்கள். இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக அமைந்திருக்கிறது. என்னை பொறுத்தவரையிலே நான் ஒரு திருப்தியான கவர்னராக பதவியிலிருந்து மாறுகின்றேன் என்பதே மகிழ்ச்சியான விஷயம். இந்த ஆண்டிலே நாங்கள் 2 நூதன திட்டத்தை கையில் எடுத்தோம். முதலாவதாக நித்திய அன்னதான திட்டம் என்ற ஒரு திட்டம். இந்த திட்டத்தின்படி ஆண்டு முழுவதும் எல்லா நாட்களிலும் குறைந்தது 100 பேருக்காவது உணவளிப்பது என்பதுதான் இதன் அடிப்படை நோக்கம். அதுவும் சாதாரண மக்களாக இல்லாமல் பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்கின்ற அங்கே வந்திருக்கின்ற கர்ப்பிணி பெண்களுக்காக உணவு வழங்கியிருக்கின்றோம். இன்றுடன் 364 நாட்கள் வழங்கியிருக்கின்றோம். நாளை தினத்துடன் 365 நடைபெறப் போகிறது. மற்றொரு சிறந்த திட்டம், சற்று முன்னர் இந்த இருகூர் பகுதியிலே அங்கன்வாடி ஒரு கட்டிடம் கட்டி அதை அந்த பேரூராட்சி வசம் ஒப்படைத்துவிட்டு வந்திருக்கின்றோம். அதன் திறப்புவிழா சற்று முன்னர் தான் நடைபெற்றது. நமது பன்னாட்டு தலைவர் அவர்கள் திறப்புவிழா செய்து பேரூராட்சி தலைவர் சந்திரன் அவர்கள் வசம் ஒப்படைத்துவிட்டு வந்திருக்கின்றோம். அதுபோக ஒவ்வொருவரும் சிறப்பாக செயலாற்றி 1520 சேவை திட்டங்களை இன்று வரை நிறைவு செய்திருக்கின்றோம். அதுவே என்னை பொறுத்தவரையிலே மிக பெரிய ஒரு திருப்தியாகத்தான் நான் நினைக்கின்றேன். இதற்கெல்லாம் ஆளுநர் மட்டும் காரணம் அல்ல. இங்கே இருக்கின்ற அத்தனை மாவட்ட தலைவர்களும் கேபினெட் உறுப்பினர்களும் அமைச்சரவை செயலாளரும் அமைச்சரவை பொருளாளரும் எங்கள் அமைச்சரவையின் மதிப்புமிகு PROவாக இருந்து பல்வேறு பணிகளை செய்துள்ள பிரபாகரன் அவர்களும் காரணம் என்பதை நான் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இங்கே ஒரு அன்புக்குரிய நண்பர் இருக்கின்றார். மிகப்பெரிய மனிதர், மிக பணிவாக பேசக்கூடியவர், அன்புக்குரிய பாலுமாமா என்று எங்களோட அன்போடு அழைக்கப்படுகின்ற பால சுப்பிரமணியம் இங்கே வந்திருக்கின்றார். அவர்தான் இந்த ஆண்டு சிறந்த கையேட்டினை கொண்டு வந்திருக்கின்றார். இந்த நிரந்தர திட்டத்தை செயல்படுத்துவதற்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்து பல்வேறு பணிகளை செய்திருக்கின்றார். இந்த வகையில் நான் சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய பணிகளை செய்திருக்கின்றோம், நிறைவாக செய்திருக்கின்றோம். எங்கே சென்றாலும் எங்கள் உறுப்பினர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். ஹாப்பி என்ற வகையிலே ஒரு பன்னாட்டு மாநாட்டை சென்ற வாரத்தில் நடத்தினார் நமது தலைவர் அவர்கள். அதிலும் நாங்களும் சென்று மகிழ்ச்சியோடு ஹாப்பியாக கலந்து கொண்டு வந்திருக்கின்றோம். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நமது பன்னாட்டு தலைவர் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நமது அமைப்பு இந்தியாவிலே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சுதேச அமைப்பு. இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு 16 ஆண்டுகளே ஆனாலும் கூட மற்ற அமைப்புகளுடன் ஒப்பிடும்போது இந்த 15-16 ஆண்டுகளில் நமது வளர்ச்சி மிக அபரிதமாக இருக்கிறது. அத்தனை பேரும் இதை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். நமது பன்னாட்டு அலையன்ஸ் சங்கம் இந்தியாவிலே மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் ஏறத்தாழ 22 நாடுகளிலே இருக்கிறது. மொத்தம் 30,000க்கும் 30,000 அங்கத்தினர்களுக்கு மேலாக இதில் உறுப்பினராக இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் நமது சேவை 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 என்பதுதான் நமது குறிக்கோள். ஆக நமது பன்னாட்டு அலையன்ஸ் சங்கம் மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த இயக்கம் இப்போதுதான் ஆரம்பிக்கப்பட்டது என்றால் சொன்னாலும் கூட மிக விரைவாக விரிவாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து இதனோட வளர்ச்சி அபரிதமாக இருக்கிறது என்பதை அத்தனை பேரும் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். நமக்கு அதனுடைய தலைமையகம் டெல்லியிலே இருக்கிறது, இன்னொரு பில்டிங் கல்கட்டாவிலே இருக்கிறது. ஆக நமது சங்கம் மிக வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கிறது. இந்த மாவட்டம் 250வது மாவட்டம் மிக சிறந்த மாவட்டமாக இங்கே திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இந்த ஆண்டு பணியாற்றியவர்களுக்கெல்லாம் இங்கே விருது வழங்கியிருக்கிறார்கள். இந்த விருதில் நான் கலந்து கொள்வதில் நாம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாவட்டம் சிறந்த மாவட்டமாக இன்னும் வளர்வதற்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அகமதாபாத்திலிருந்து மரியாதைக்குரிய முன்னாள் இயக்குனர் ஜெயின் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அதனையும் நான் பதிவு செய்ய மறந்துவிட்டேன். அவரை வருக வருக என்று வரவேற்று, இதுபோன்று பல்வேறு மாவட்டங்களிலே நம்முடைய மக்கள் சிறப்பாக நம்மை பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். அனைவருக்கும் நன்றி பாராட்டுகிறோம். நன்றி, வணக்கம்.